ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூன் 3, 2024 இன்று திங்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. தென்னிந்தியாவின் புனித நதி. தென்னிந்தியாவின் புனித நதினாலே வந்து காவிரி தாங்க, போட்டுடலாம் அதை. காவிரி. 1 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. டாஸ் நேரத்தில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும். காலை நேரத்தில், என் சாயங்காலம் நடந்தால் கால் வலிக்குமாங்க? சரி, 6 கீழிருந்து மேல் எரியில முடியுது. மகேந்திரன் இயக்கிய திரைப்படம் ஒன்று டேஸ் பூக்கள். இது வந்து உதிரி பூக்கள். சரி, அப்படியே 5 பார்த்துடலாமா? இடமிருந்து வலம் தீயில ஆரம்பிக்குது. பல நாள் டேஸ் ஒரு நாள் அகப்படுவான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். 3 மேலிருந்து கீழ் சின்ன வார்த்தை பார்த்துடலாம். 1000 கிலோ கொண்டது ஒரு டேஸ், ஒரு டன். இதையும் பார்த்துடலாம். 2 மேலிருந்து கீழ் டேர் இருக்குது நடுவில். நாட்டியம், நாட்டியத்திற்கு இன்னொரு வார்த்தை நடனம். நடன் வந்துடுச்சு. 2 இடமிருந்து வலம். பள்ளிக்கு சரியாக வராத மாணவர்கள் மீது இது எடுக்கப்பட்டது. என்ன எடுத்தாங்கப்பா அவங்க மேலே? விழா எடுத்தாங்களா? நடன் இருக்குது, நடவடிக்கை எடுத்தாங்க போட்டுடலாம். நீங்கள் என்ன சுலபமாக இருக்குது எல்லாமே. சரி இருங்க. 4 மேலிருந்து கீழ் கையில் ஆரம்பிக்குது. கள்வன் டேஸ் களவுமாக பிடிபட்டான். கையும் களவுமாக. இன்றைக்கி என்ன திருடனை பற்றி நிறைய கேட்குறாங்க. அது பாருங்கள், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். திருடன் கையும் களவுமாக அகப்பட்டான். இது திருடன் வாரம். 7 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. எண்ணி துணிக டேஸ், எண்ணி துணிக கருமம். கர்மம் அது செய்கிறத எண்ணி துணிங்க அப்படிங்கிறாங்க. கர்மம் என்றால் காரியம். இந்த இடத்துல வந்து ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது அதோட சாதக பாதகங்கள் நல்லது கெட்டதெல்லாம் யோசித்து எண்ணி அப்புறம் வந்து செய்யணுமா துணிக அப்படின்ட்டு. 12 கீழிருந்து மேல் ருடின்னு இருக்குது. என்ன ருடி அது? சக்கரத்தை டேஸ் கொண்டு வந்தான். சக்கரத்தை ருடி கொண்டு வந்தானாப்பா. உருட்டி கொண்டு வந்தான் போடலாமா? உருட்டி கொண்டு. 12 இடமிருந்து வலம் ஊழ ஆரம்பிக்குது. ஊரை அடித்து டேஸில் போடாதீர்கள். ஊரை அடித்து உலையில் போடாதீர்கள். இன்றைக்கி என்ன எல்லாம் ஊரை திருடுறது, கொள்ளை அடிக்கிறது, ஊரை அடித்து உலையில் போடுறது, இந்த மாதிரியாகவே வருது இன்றைக்கி கேள்விகள்லாம். இன்றைக்கி ஏதோ ஒரு ஐடியாவில் தான் இப்போ எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் குறுக்கு எழுத்துலாம். சரி, 10 இடமிருந்து வலம் பார்க்கலாம். 10 இடம் இருந்த வளமே இல்லைப்பா. 11 பார்க்கலாம். 11 வலம் இருந்த இடம் இங்கே இருக்குது. எய்தவன் இருக்க இதை நோவதேன், எய்தவன் இருக்க அம்பை நோவதேன். அம்பு.
10 மேலிருந்து கீழ் பூல ஆரம்பிக்குது. இது தேடி காசிக்கு போவார். புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இந்த உலகத்திலே. புண்ணியம் போட்டாச்சு. 15 இடமிருந்து வலம் நீ இருக்குது. பழுதான பேருந்து டேஸுக்கு கொண்டு செல்லப்பட்டது. பழுதான பேருந்து பணிமனை போட்டலாமா? பணிமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பணிமனை நை இருக்குது. 11 மேலிருந்து கீழ். டேஸை போல் ஒரு தெய்வம் இல்லை. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. சரி, 14 வலம் இருந்த இடம். புயலுக்கு டேஸ்னே அமைதி, புயலுக்கு பின்னே அமைதி. அதாங்க, பொண்டாட்டி கூட சண்டை போட்டால் 2 நாள் பேசாமல் இருப்பாங்க. ஸோ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறான், அவன் வந்து அப்பப்போ மகிழ்ச்சியாக இருப்பான். என்னடா கேட்டாச்சுன்னா, பொண்டாட்டி சண்டை போட்டாப்பா 2 நாளாக பேசலை, அதுக்கு ஏன்டா சந்தோஷமாக இருக்கா போய் சமாதானப்படுத்தினா, இல்லை இல்லை சமாதானப்படுத்தினா திரும்ப பேச ஆரம்பிச்சிருவா, தாங்க முடியாது. அதெல்லாம் 2 நாள் பேசாம கூட 2 நாள் பேசாமல் இருக்கட்டும். எங்கே போகிற, எதுக்கு போகிற, எப்போ வருவ, ஏன் வர்ற, நிறைய கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இனிமேல் கேள்வி கேட்க மாட்டால சண்டை போட்டிருக்கும் போது அப்படின்வோம். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 6 வலம் இருந்த இடம். ஊல சின்ன வார்த்தை இருக்குது, ஊழ ஆரம்பிக்குது. இறைச்சி கடையில் ஆட்டின் தோலை டேஸ்து தொங்க விட்டிருந்தனர். உரித்து தொங்க விட்டிருந்தனர். தோலை உரித்து தொங்க விட்டிருந்தாங்க. இது பார்க்கலாம். 13 கீழிருந்து மேல், கீழிருந்து மேல். கத்திரிக்காய் டேஸ் நாள் கடை தெருவுக்கு வந்து தானே ஆகணும். கத்திரிக்காய் முற்றினால். ஏதோ மிஸ்டேக் இருக்குது. முற்றினா பெரிய ரா போடணும், முற்றி. உரினா சின்ன ரா போடணும். சரியா? இது தப்பாக கொடுத்துருக்குறாங்க வர மாதிரி. உரிங்கிறது சின்ன ரா போட்டு வரும், அப்போ முற்றிக்கு இது பொருந்தி வராது. அவங்க பதில் இப்படி வர மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு சிறிய பிழை தினமலரில் இன்னைக்கு குறுக்கெழுத்தில் பண்ணது வந்து ஏதாவது அச்சு பிழையாக இருக்கலாம், எல்லாம் கவனிக்காமல் விட்டுருக்கலாம் அவங்க. சரி வாங்க அடுத்த கேள்விக்கு போகலாம். 9 இடமிருந்து வலம். மைதானத்தின் டேஸ் இடத்தை நிரப்ப மண் கொட்டப்பட்டது. வெற்றிடத்தை நிரப்ப மண் கொட்டப்பட்டது. 9 மேலிருந்து கீழ். டேஸ் சத்தம் காதை பிளந்தது. வெடிச்சத்தம் காதை பிளந்தது. முடின்னு இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். 13 வலம் இருந்த இடம். இளவரசனுக்கு டேஸ் சூட்டு விழா சிறப்பாக நடந்தது. கேசம், அதான் சொல்லிட்டாங்களா, அப்புறம் தானே கேசம் வேறு ரெண்டு, அதுக்குள்ள முடி சூட்டு விழா. அடுத்தது இங்கே போயிடலாமா? 18 இடமிருந்து வலம். இம்ல முடியுது. கத்தியின்றி ரத்தமின்றி டேஸ் ஒன்று வருகிறது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. இந்த பாடலை பாடியவர் யார்? கவிஞர். தெரிஞ்ச கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. ஒரு பிரபல கவிஞர் இவர். நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக வந்து பாடின பாடல் இது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது அப்படின்ட்டு. சரி, 22 கீழிருந்து மேல்.
இல்லை. 18 மேலிருந்து கீழ் இருக்குது. பெண், பெண்ணுக்கு இன்னொரு வார்த்தை யூல ஆரம்பிக்குது, யுவதி போட்டுடலாம், யுவதி. 22 இடமிருந்து வலம் தீல ஆரம்பிக்குது. வைஷ்ணவர்கள் நெற்றியில் இட்டுக்கொள்வது, இது வந்து திருமண் தான். வைஷ்ணவர்கள் நெற்றியில் இட்டுக்கொள்வது திருமண், நாமம், அது திருமண்னு போடலாம். 23 கீழ் இருந்து மேல் ம தான் இருக்குது. சில தொகுதிகளில் ஓட்டுப்பதிவு டேஸ்மாக நடந்தது. தாமதமாக இல்லை, மேலே இருக்குது, மந்தமாக நடந்தது. ஓகே, மந்தமாக நடந்தது. அப்படியே இங்கே போயிடலாம். 25 வலம் இருந்த இடம். சில மாத்திரை மருந்துகள் டேஸ் ஏற்படுத்தும். பக்க விளைவு, பைக்க விலை வராது. பின் விளைவு, பின் விளைவு தானே அது. சரிங்க, பார்த்துடலாம். 24 பார்த்தா தெரியும். பதில், பதிலுக்கு இன்னொரு வார்த்தை ரெண்டு எழுத்துல. பதில் என்றால் விடை, அப்போ விளைவு தான் இது வரும். விளைவு, பக்க விளைவு வர சான்ஸ் இல்லை, பின் விளைவு. சில மருந்து மாத்திரைகள் 25 வலம் இருந்த இடம். சில மருந்து மாத்திரைகள் பின் விளைவு ஏற்படுத்தும். சரி, 19 மேலிருந்து கீழ் ஊல முடியுது. கிணறு, கிணறு வந்து ஊல முடிகிற வார்த்தை என்னது? கிணறுனா கேணி. இன்னொரு வார்த்தையும் இருக்குது, துறவு சொல்லுவாங்களே, துறவு, தோட்டம் துறவு இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. தோட்டம் துறவுனா வந்து தோட்டம் துறவுங்கிறது வந்து தோட்டத்தில் இருக்கின்ற கிணறு, பெரிய கிணறு துறவு. ஸோ அதான் ஊழ முடியுதுன்னா கிணறுக்கு துறவு தான் சரியான வார்த்தை. 21 வலம் இருந்த இடம். சூரியன், சூரியன் வந்து ரால ஆரம்பிக்கிறது, ரவி சூரியனின் இன்னொரு பெயர். 20 வலம் இருந்த இடம். நாம் கேட்க உதவும் உறுப்பு, கேட்க உதவுற உறுப்பு வந்து கேட்க உதவுகின்ற உறுப்பு காது. 20 கீழ் இருந்து மேல் வனம், வனம் வந்து காடு. 17 வலம் இருந்த இடம் டூல முடியுது. உணவு, உணவுக்கு டூல முடிகிற வார்த்தை சாப்பாடு தான். சரி, 16 கீழ் இருந்து மேல் பால் ஆரம்பிக்குது. வெல்லம் சர்க்கரை காய்ச்சி இது எடுப்பார். பாகு தான் எடுப்பாங்க, பாகு இல்லை பாகு. பாகுனா பாகுபலி, இது பாகு. சரி, அப்படியே இங்கே போயிடலாம். 25 கீழ் இருந்து மேல் பீஸான்னு இருக்குது. பீஸாவில் பீஸான்னு இருக்குது. அது என்ன பீட்சா இங்கே வருது அப்படின்னு பார்க்கலாம். பல்டி அடிக்கும் சாட்சி என அழைக்கப்படுகிறது. பல்டி அடிக்கிற சாட்சி, அதாவது ஒரு குற்றம், ஒரு வழக்கு, அதில் வந்து முதல்ல போலீஸ்கிட்ட வந்து விசாரிக்கும் போது சாட்சி வந்து ஒன்று சொல்லுவாங்க இப்படி நடந்துச்சுன்ட்டு. கோர்ட்டில் போய் சொல்லும்போது வந்து அப்படியே பல்ட்டி அடிச்சிடுவாங்க, வேறு மாதிரி மாற்றி சொல்லிடுவாங்க, இல்லைங்க அது வேறு மாதிரி அப்படின்ட்டுருவாங்க. இல்லை கோர்ட்லேயே வந்து முதல்ல ஒன்று சொல்லுவாங்க, ரெண்டாவது ஹியரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி மாற்றி சொல்லுவாங்க. இல்லை இல்லை அப்படி இருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம், நான் பார்த்த மாதிரி தான் இருந்தது அப்படின்ட்டு ஏதாவது மாற்றி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பல்ட்டி அடிக்கிற சாட்சி, அந்த பல்ட்டி அடிக்கிற சாட்சி எப்படி சொல்லுவாங்கன்னா பிறழ் சாட்சி அப்படின்வாங்க. பிறழ் சாட்சி.
அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், ஒரு வாட்டி நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அப்புறம் நேற்று கேட்டிருந்த கேள்விகளுக்கு விடைகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க, அதையும் க்ளோஸ்அப் காட்டுறேன், அதையும் நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். அப்புறம் நேற்று கேட்டிருந்த பரிசு போட்டிகள் இருக்குல்ல, வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிய தினத்தந்தி தேவதையில் வந்திருந்த 2 பரிசு போட்டிகள், இதற்கான விடைகள் வந்து தனித்தனி வீடியோவில் கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோக்களை வந்து நீங்கள் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோக்களையும் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் விடைகளை அனுப்பி வையுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.